மேலானது என்கிற வார்த்தையோடு முடிக்கப்படுகின்ற பாங்குலிக்கு பதிலளிக்கிற விதத்திலே ஃபஜ்ருடைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்திருப்பது உள்ளபடியே அவனுடைய அருளுக்காக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணரக்கூடிய ஒன்று. இந்த சிறப்புக்குரிய சந்தர்ப்பத்தில் இந்த காலை நாம் அடைந்தவுடன் ஓத வேண்டிய சில பிரார்த்தனைகள் இருக்கிறது. அதில் உள்ள ஒரு பிரார்த்தனையை நாம் அனைவருக்கும் நினைவுபடுத்தலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்ப துவாக்களை நமக்கு சொல்லிக் கொடுத்துதான் நம்மை பக்குவப்படுத்தியிருக்கிறார். ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்போதும் அல்லாஹ்வுடைய நினைவில் இருக்கத்தக்க வகையில் அவன் தூங்கி எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்கிற வரை நமக்கு நிறைய துவாக்களை மார்க்கம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஒரு இறை நம்பிக்கையாளர் அந்த பிரார்த்தனைகளை சொல்லி சொல்லி பழகி வரும்போது அவன் அல்லாஹோடு ஒரு நெருக்கமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான். குறிப்பாக காலை தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் ஓதுகிற துவா, காலை அடைந்தவுடன் ஓதுகிற துவா, வீட்டிலிருந்து வெளியேறும் போது ஓதுகிற துவா, வாகனத்தில் ஏறி அமரும் போது ஓதுகிற, இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். அதில் காலையில் ஓத வேண்டிய துவாக்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. அதிலே ஒன்று, அஸ்பஹ்னா அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம் வ அலா கலிமத்தில் இஹ்லாஸ் வ அலா தீனி நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா மில்லத்தி அபீனா இப்ராஹீம் இப்படின்னு ஒரு பிரார்த்தனை இருக்கு. காலை அடைந்தவுடன் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். இதுதான் நம் அனைவருக்கும் தெரியும். இரவு உறங்கச் செல்கிற போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா, இறைவா உன் பெயர் கொண்டே நான் மரணிக்கிறேன், உன் பெயர் கொண்டே நான் திரும்ப எழுகிறேன். அப்போ தூக்கத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு எழுவதற்குரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் நம்முடைய ஆயுளை அல்லாஹ் நீட்டி இருக்கிறார். இன்னொரு நாளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேருடைய மரணம் உறக்கத்தில் நிகழ்கிறது. எத்தனையோ பேர் இரவை அடைகிறார்கள், அடுத்த நாள் அதிகாலையை பார்க்காமலேயே சென்று விடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கெல்லாம் அடுத்த நாள் காலையை பார்ப்பதற்குண்டான பாக்கியத்தை தந்திருக்கிறானோ, அவர்களுடைய ஆயுளில் ஒரு நாளை நீட்டித்து கொடுத்திருக்கிறானோ, அதற்கு நன்றி செலுத்துகிற பொருட்டில் என்ன செய்கிறோமோ, காலையில் எழுந்தவுடன் அஸ்பஹ்னா, அல்லாஹ் உன் பெயரை கொண்டே நாங்கள் காலை அடைந்திருக்கிறோம். அதுல ஒண்ணு அஸ்பஹ்னா அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். காலை அடையும் போது எப்படி ஒரு இறை நம்பிக்கையாளர் காலை அடைய வேண்டும்? இயற்கையான யா அல்லாஹ் உனது இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது நாங்கள் காலை அடைந்திருக்கிறோம். வஅலா கலிமத்தில் இஹ்லாஸ், மாஷா அல்லாஹ் மஸ்ஜிதுல் இஹ்லாஸ் வச்சிருக்கீங்க. இந்த கலிமத்துல் இஹ்லாஸ் உல தூய்மையான அந்த வார்த்தையின்படி நாங்கள் காலை அடைந்திருக்கிறோம். எது உல தூய்மையான வார்த்தை? லா இலாஹ இல்லல்லாஹ். கலப்படம் கலக்காத வார்த்தைக்குத்தான் கலிமத்துல் இஹ்லாஸ் என்கிற பேர். உலகத்தில் நாம் எந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் அதில் ஏதேனும் கலப்படங்களோ ஏதேனும் அதிலே சின்ன சின்ன குறைகளோ கலந்துவிடும். ஆனால் இறுதி வரைக்கும் உறுதியாக இந்த உலகத்திலே தழை தோங்குவது இதுதான், லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. அப்ப அந்த வார்த்தையின்படி இறைவா நாங்கள் காலை அடைந்திருக்கிறோம். வஅலா தீனி நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எங்களுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மார்க்கத்தின்படி காலை அடைந்திருக்கிறோம். வ அலா மில்லத்தி அபீனா இப்ராஹிம், எங்களது தந்தை இப்ராஹிம் நபியின் வழிமுறையின்படி நாங்கள் மார்க்கத்தை அடைந்திருக்கிறோம். ஒரு நாள் காலை அடையும் போது ஒரு இறை நம்பிக்கையாளருடைய உணர்வு, ஒரு இறை நம்பிக்கையாளருடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்க வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தோடு காலை அடைய வைத்திருக்கிறான், மனைவி மக்களை கொடுத்து காலை அடைய வைத்திருக்கிறான், வியாபாரம் செய்கிற ஆற்றலை கொடுத்திருக்கிறான், பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய சூழலை கொடுத்திருக்கிறான், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற உடல் உறுப்புகளை இயங்க செய்திருக்கிறான். இவைகள் எல்லாமே அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய அம்சங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையில் இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் அல்லாஹ் நம்மை காலை அடைய வைத்திருக்கிறானே. எத்தனையோ குழப்பங்கள் இந்த சமூகத்திலே இருந்த போதும் அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டும், அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டும் திசை திருப்பக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நம்மை சூழ இருக்கும் போதும் நம்மை போன்ற சிலருக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தின்படி காலை எழ வைத்திருப்பது உண்மையிலேயே மிகப்பெரிய பாக்கியத்திற்குரியது. காரணம், அதுதான் இறுதி வரைக்கும் நம்மோடு வரவேண்டியது. மறுமையில் நாம் மரணித்ததற்கு பிறகு அல்லாஹ் இந்த மார்க்கத்தின்படிதான் நமக்கு தீர்ப்பு சொல்ல இருக்கிறார். இந்த கலிமத்துல் இஹ்லாஸ் என்கிற தூய்மையான வார்த்தை நம்முடைய உள்ளத்திலே இருந்தால்தான் நாளைய மறுமையின் பாக்கியத்தை, சொர்க்கத்தை பெற முடியும். அதனாலதான் குர்ஆனில் நமக்கு சொல்லித் தரப்படுகிற ஒரு துஆ, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். இறைவா, எங்களுக்கு நீ நேரான வழியை தந்ததற்கு பிறகு எங்களை வழிகெடுத்து விடாதே, எங்களுடைய உள்ளங்களை மாற்றி விடாதே. உன் மீது நாங்கள் எந்த அன்பை வைத்திருக்கிறோமோ, எந்த பக்தியை வைத்திருக்கிறோமோ, எந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறோமோ, அந்த நம்பிக்கையிலிருந்து எங்களை சிதறடித்து விடாதே. உலகத்தினுடைய மோகங்களோ, உலகத்தினுடைய குழப்பங்களோ, உலகத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ எதுவுமே நம்மை அல்லாஹ்வின் சிந்தனையிலிருந்து அப்புறப்படுத்தி விடக்கூடாது. நாம் இந்த உலகத்தில் ஏழைகளாக வாழலாம், தவறில்லை. எளிமையானவர்களாக வாழலாம், தவறில்லை. வசதி வாய்ப்புகள் எல்லாம் நிறைய அனுபவிக்காமல் வாழலாம், தவறில்லை. ஏன் ஆரோக்கிய குறைபாடோடு நாம் வாழ்ந்தாலும் தவறில்லை. ஆனால் ஈமானிய குறைபாடோடு, இறை நம்பிக்கையின் குளறுபடிகளோடு வாழ்வது என்பது நமது ஈருலக வாழ்க்கைக்கு ஆபத்து என்பதனால் தான் அந்த காலை நேரத்தில் அடையும் போது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் நான் காலை அடைந்திருக்கிறோம் என்கிற அந்த வாசகத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டுகிறோம். அப்படி காலையில் முழு முஸ்லீமாக எழுவது பெரிய விஷயமா, அது ஒரு பெரிய சாதனைக்குரிய ஒன்றா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கியாமத்து நாள் நெருங்க நெருங்க இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது ஒருவன் காலை அடைவது உண்மையிலேயே சாதனைக்குரிய ஒன்றுதான். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், இப்படி கியாமத்து நாள் நெருங்கும் போது மக்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கும்? காலையில் ஒருவன் மூமினாக இருப்பான், மாலையில் என்ன செஞ்சிருவான்? காபிராக மாறி விடுவான். மாலையில் ஒருவன் உண்மையாக இருப்பான், காலையில் அவன் நிராகரிப்பாளனாக மாறி விடுவான். அப்போ ஒரு இரவு இந்த ஈமானை உள்ளத்தில் தாங்கி நிற்பது என்பது, ஒரு இரவு இந்த உள்ளத்தில் ஈமானை பத்திரமாக பாதுகாத்து வைப்பது என்பது அல்லாஹ் நாடினால் தான் முடியும். எல்லோருக்கும் அல்லாஹ் இந்த நேர்வழியை கொடுத்திருக்கவில்லை, தேர்ந்தெடுத்து தான் கொடுக்கிறார்.
பல்லாயிரக்கணக்கான கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூ உலகில் பிறக்கிற எல்லோரும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் தான் பிறக்கிறார்கள். இயற்கையான இஸ்லாமில் தான் பிறக்கிறார்கள். இணை வைப்பு என்னவென்று தெரியாமல் தான் பிறக்கிறார்கள். ஆனால் வளர வளர அவர்கள் வாழுகிற சூழல் அவர்களை இணை வைப்பாளர்களாக மாற்றிவிடுகிறது, இறை மறுப்பாளர்களாக மாற்றிவிடுகிறது, அல்லாஹுவை நம்பாதவர்களாக மாற்றிவிடுகிறது. இப்படிப்பட்ட பல குழப்பங்களும் பல கொள்கை ரீதியான பிரச்சனைகளும் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை போன்ற இந்த எளிமையானவர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நம் மார்க்கத்தை நமக்கு கொடுத்து பத்திரமாக இந்த உள்ளத்திலே பாதுகாக்க வைத்திருப்பது உண்மையில் மிகப்பெரிய பாக்கியம். அப்ப அந்த பாக்கியத்திற்கு என்ன செய்யணுமோ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த பாக்கியத்திற்கு அல்லாஹ்வுக்கு நாம் நன்றிக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போதுதான் நாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான உவப்பான நல்லடியார்களாக இருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். மா மின் கல்பி இப்னி ஆதம இல்லா பைன இஸ்பை ரஹ்மான் யுகல்லிபுஹு கைஃப யஷா. எந்த மனிதனாக இருந்தாலும், ஆதமின் மகன் யாராக இருந்தாலும், அந்த ஒவ்வொருவருடைய உள்ளமும் இறைவன் இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கிறது. அவன் விரும்பியவாறு அதை சுழற்றி விடுவான். அதனாலதான் பிறகு பிறந்து வளரக்கூடியவர்களில் பலர் இறை மறுப்பாளர்களாக, இணை வைப்பாளர்களாக, நயவஞ்சகர்களாக, யகூதிகளாக, நசாராக்களாக இப்படி பல்வேறுபட்ட சிந்தனை கோளாறுகளிலே வளர்ந்து வரும்போது நம்மை போன்ற சாதாரணமானவர்களை எல்லாம் அவருடைய மார்க்கத்திற்குரியவனாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த வகையில் மாஷா அல்லாஹ் இந்த சின்னஞ்சிறு ஊரில் ஒரு சின்னஞ்சிறு இடத்தில் நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியை தருகிறது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பிரத்யேகமான அருளை கொண்டு இந்த இடத்தை ஒரு பெரிய கட்டிடமாக, ஒரு பெரிய மஸ்ஜிதாக, அவனை வணங்குவதற்குண்டான ஒரு ஆலயமாக, அவருடைய மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தின் களமாக வல்ல ரஹ்மான் இந்த இடத்தை ஆக்கியருள வேண்டும். இந்த இடத்திற்காக யாரெல்லாம் உழைக்கிறீர்களோ, யாரெல்லாம் இந்த மக்களுக்கு மார்க்கம் கொண்டு போய் சேர வேண்டும் என்கிற கவலையில் இருக்கிறீர்களோ, நிச்சயம் வல்ல ரஹ்மான் உங்கள் அனைவருக்கும் உண்டான எல்லா விதமான அருள்களையும் தருவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். யா அல்லாஹ், இறுதி வரை உன் மார்க்கத்தில் உறுதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருவாயாக என்று வேண்டி இந்த சின்ன உபதேசத்தை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.